வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி செங்கோட்டை ரயில்வே ஸ்டேஷன். இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே செங்கோட்டையிலேருந்து கணக்கப்புள்ள வலசை வேல் ஸ்கூலுக்கு போகிற ரோட்டு மேலேயே மாமரம் நெல்லிமரம் அடங்கிய ஒரு பதினேழு சென்ட் தோட்டம் சின்னதாக சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கரெக்டாக இது செங்கோட்டையிலேருந்து கணக்கப்புள்ள வலசை போகிற ரோடு, அதாவது வேல் ஸ்கூலுக்கு போகிற ரோடு. இது செங்கோட்டை ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிற ரோடு. இது ஒரு மூணு முக்கு சந்தி. இதில் இந்த ரோட்டுக்கு பக்கத்துலேயே இது ஒரு பஸ் ஸ்டாப்பு, பஸ் ரூட்டு தான். கரெக்டாக நூறு மீட்டர்லேயே இந்த இடம் வந்துடும். இது செங்கோட்டை ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிற ரோடு, தார் ரோடு தான். செங்கோட்டை ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கரெக்டாக ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வரும். செங்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தான் வரும். ஒரு மெயினான ஏரியாவில் ஒரு சூப்பரான தோட்டம், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பர் இடம். ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு அடி இருக்குது. பதினேழு சென்ட்டுக்கு ஒரு தோட்டமாக வச்சிருக்க நினைக்கிறவங்களுக்கு நல்ல இடம். இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்ட நினைக்கிறவங்களுக்கு நல்ல இடம். சின்னதாக ஒரு பத்து மாமரம், ஒரு அஞ்சாறு நெல்லி மரத்தோட ஒரு சூப்பரான தோட்டம். சுற்றி வேலி போட்டு முன்னாடி கேட்டு போட்டு வச்சுருக்கிறாங்க. சேஃபான ஏரியா. நீங்கள் வீடே கட்டி குடியேறலாம். இல்லை ஒரு சின்னதாக தொழில் தொடங்கினாலும், இல்லை ஒரு கம்பெனி ஆரம்பிக்கனாலும் ஒரு நல்ல இடம். இல்லை குடோனுக்கு ஒரு சூப்பராக செட் ஆகும். நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ் போடுறதுக்கு இதை விட பெஸ்ட் இடம் கிடைக்காது. ரோட்டு மேலே, பஸ் ரூட்டு மேலே. நெல்லி மரம் பார்த்தீங்கன்னா காய்ச்சி குலுங்குது அப்படி. நாட்டு மரம், நல்ல செம்மண். மூணு பக்கம் வேலி இருக்குது, ஒரு பக்கம் வரப்பு வச்சுருக்கிறாங்க. ரெண்டு மூணு நெல்லி மரமும் ஒரு பத்து மாமரமும் இருக்குது. இன்னும் தேவைன்னா கூட நீங்கள் வேறு மரங்கள் வச்சுக்கலாம். நல்ல செம்மண் பூமி அப்படிங்கிறதுனால நீங்கள் என்ன போட்டாலும் விளை விளையும் நல்லா. சின்னதாக ஒரு தோட்டம், மொத்தத்திலே பதினேழு சென்ட் தான். இதில் நீங்கள் என்ன பண்ணனாலும் பண்ணிக்கலாம். ஒரு சின்னதாக எனக்கு ஒரு தோட்டம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு தோட்டம், ஃபார்ம் ஹவுஸ் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஃபார்ம் ஹவுஸ், இல்லை சின்னதாக ஒரு கோழி பண்ணை, மாட்டு பண்ணை, அந்த மாதிரி ஒரு தொழில் சார்ந்த தேவைக்கு எடுக்கிறனால அது நல்ல இடம். மெயின் ரோட்டு மேலேயே இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டிங்கன்னா ஃபியூச்சரில் நல்ல ஒரு இன் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல இடம் இது. எங்கேயுமே இழுக்கலை, நல்ல நீளமாக கரெக்டாக சதுரமாக இருக்குது. முன்னாடி பென்சிங், பின்னாடி பென்சிங், மேல் பக்கம் பென்சிங், கீழ் பக்கம் வரப்பு இருக்குது எல்கைக்கு. நீங்கள் தேவைன்னா வேலி போட்டு வச்சுக்கலாம். எல்லாருக்கும் காமனாக பொதுவாக இருக்குது. ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தோட்டமாக இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டு ஃபியூச்சரில் கொடுக்கணுன்னா கொடுக்கலாம், இல்லை வச்சுக்கணுன்னா வச்சுக்கலாம். நெல்லி மரம் அவ்வளோ அழகாக காய்ச்சி கிடக்கு. ஒரு வீடு கட்டி வீட்டுக்கு தேவையான மரங்களோட குடியிருக்குன்னா கூட குடியிருந்துக்கலாம். சின்னதாக தோட்டம் வேணும்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு கரெக்டாக சூப்பராக செட் ஆகும் இந்த இடம். முன்னாடியும் பின்னாடியும் ஒரு சின்ன கார்டனோட வீடு கட்ட நினைக்கிறவங்களுக்கு நல்ல இடம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு மூணே கால் லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகோசியபிள் தான். ஒரு உருட்டா ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி, இல்லை விற்கனாலும் சரி, எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.